இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பில் நாற்பத்தி ஓராவது வினாவாக கேட்கப்படக்கூடிய காலக்கோடு வரைதலில் உலக வரலாற்று நிகழ்வுகளில் இருந்து ஏதேனும் ஐந்து நிகழ்வுகளை எவ்வாறு எழுதுவது என்பதை தான் இன்றைய காணொலியில நம்ம பார்க்க போறோம். இதற்கு முந்தைய வீடியோல நம்ம இந்திய தேசிய இயக்கங்களிலிருந்து எவ்வாறு ஐந்து நிகழ்வுகளை எழுதுறது என்பதை தெளிவா நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சமூக அறிவியல் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுல இந்த காலக்கோடு பற்றிய வினா எப்படி கேட்கப்பட்டுருச்சு அப்படின்னா, இந்திய தேசிய இயக்கங்களிலிருந்து ஏதேனும் ஐந்து நிகழ்வுகளை எழுதுங்க அப்படின்னு குறிப்பிட்டு கேட்கப்பட்டிருந்துச்சு. அதனாலதான் இந்த காலக்கோடு பற்றிய வினாவிற்கு இந்திய தேசிய இயக்கங்களிலிருந்து ஐந்து நிகழ்வுகளை எப்படி எழுதுறதுக்குன்னு தனியா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இன்றைய வீடியோல நம்ம உலக வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து எவ்வாறு ஐந்து நிகழ்வுகளை எழுதுறது அப்படின்றத இப்ப பார்க்க போறோம். இந்த வினாவை பொறுத்தளவுல எல்லோருமே ஐந்து மதிப்பெண்களை சுலபமா எடுக்கக்கூடிய ஒரு வினா. ஏன்னா இந்திய தேசிய இயக்கங்களை விட உலக வரலாற்று நிகழ்வுல இருந்து நம்ம ஐந்து நிகழ்வுகள் எழுதுறது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒன்று. அதனால இந்த காணொலியை எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தெளிவா ஐந்து மதிப்பெண்களை உறுதியா எடுத்துடலாம். சரிங்களா? இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப உலக வரலாற்று நிகழ்விலிருந்து காலக்கோடு வரைதலுக்கு முதல்ல நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது ஸ்கேல் எப்படி வரைகிறதுன்னு தான். இந்த ஸ்கேல் எப்படி வரைகிறது அப்படின்றதுக்கான தெளிவான விளக்கத்தை சென்ற காணொலியில இந்திய தேசிய இயக்கங்கள் அப்படின்ற காலக்கோடு எப்படி வரைகிறது அப்படின்றதுல தெளிவா சொல்லியிருக்கேன். அதை போய் பார்த்துக்கோங்க. இந்த கேள்வியில இடைவெளி எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை உள்ள இடைவெளியில ஏதேனும் ஐந்து நிகழ்வுகளை நீங்க குறிப்பிடணும் அப்படின்னு கேட்கப்படுது. அப்படி இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை, அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை, அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை அப்படின்னு கேள்விகள் கேட்கப்படுது. நம்ம வந்து முழுமையா பார்த்துருவோம். நீங்க அந்தந்த இடைவெளிக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும், விடையை எழுதிக்கணும். சரிங்களா? ஏன்னா கேட்கப்படக்கூடிய இடைவெளிக்குள்ளதான் நீங்க என்ன செய்யணும், நிகழ்வுகளை எழுதணும். அதை விட்டுட்டு இந்த கேட்கப்பட்ட இடைவெளியில தாண்டி நீங்க வேற விடையில எழுதி வச்சீங்கன்னா அது மதிப்பிடப்படாது. சரிங்களா? இப்ப இந்த உலக வரலாற்று நிகழ்வுல தொடர்ச்சியாக அடுத்தடுத்து காரண காரியத்தோடு நான் என்ன சொல்ல போறேன், இந்த உலக வரலாற்று நிகழ்வுகளை சொல்ல போறேன். அதன் அடிப்படையில நீங்க இந்த ஆண்டுகளை நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த உலக வரலாற்றில் முக்கிய நிகழ்வுகளை காலக்கோட்டில் குறிப்பது மிக மிக எளிமையான ஒன்று. இப்ப உலக வரலாற்று நிகழ்வுகளை பொறுத்தளவுல நீங்க முதலில் நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டு எது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்துல துருக்கியை சேர்ந்த ஒட்டமான் பேரரசு மிகப்பெரிய ஒரு வல்லமை பொருந்திய ஒரு பேரரசாக இருந்துச்சு. இந்த ஒட்டமான் பேரரசுக்கு கீழே தான் மாண்டினிக்ரோ, செர்பியா, பல்கேரியா, கிரீஸ் போன்ற நாடுகள்லாம் அண்டர்ல இருந்துச்சு. ஆனா இந்த நாடுகள்லாம் அந்த துருக்கிட்ட இருந்து விடுதலை பெறுவதற்காக போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அந்த போருக்கு பேர் தான் என்னன்னா முதல் பால்கன் போர். இதை குறிப்பதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு அப்படின்றத நீங்க இங்க எழுதி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு அப்புறம் பதினொன்னு பன்னிரெண்டு, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு குறிப்பிட்டு முதல் பால்கன் போர் அப்படின்னு எழுதிருங்க.
சரியா? இங்கிலீஷ் மீடியம் வந்து ஃபர்ஸ்ட் பால்கன் வார். சரிங்களா? இந்த முதல் பால்கன் போர் அப்படின்றது தான் முதல் உலக போருக்கு மிக முக்கியமான ஒரு காரணமான ஒரு போர். ஏன்னா இந்த போர்ல தான் இதுக்கு அடுத்து தான் செர்பியாவை சேர்ந்த பாஸ்னிய இளைஞரான பிரின்சப் என்ற ஒரு பாஸ்னிய இளைஞர்னா ஆஸ்திரிய பட்டத்து இளவரசர் என்ன செஞ்சிருவான், கொலை செஞ்சிருவான். அதுல இருந்து தான் என்ன செய்யுது, முதல் உலகப் போரே ஸ்டார்ட் ஆகுது. அதனால செர்பியாவுக்கு ஆதரவாக பல நாடுகளும், அதே மாதிரி ஆஸ்திரிய பட்டத்து இளவரசரை ஏன் கொண்டீங்க அப்படின்றதுக்காக ஆதரவாக பல நாடுகளும் என்ன செய்வாங்க, முதல் உலகப் போரை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது எப்ப அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. அதை குறிப்பிடுவதற்கு இந்த பன்னெண்டுக்கு அடுத்து பதிமூணு, இது பதினாலு, இதை குறிப்பிட்டிருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் உலகப்போர், உலகப்போர் தொடக்கம். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷ்ல எப்படி எழுதலாம்? Outbreak of world war first அப்படின்றத நீங்க குறிப்பிட்டுடலாம். சரிங்களா? அப் அதாவது ஆஸ்திரிய பட்டத்து இளவரசரான பிரான்சிஸ் பெர்டினாண்ட செர்பியாவை சேர்ந்த ஒரு பாஸ்னிய இளைஞர் என்ன செய்யறான், சுட்டு கொன்றுறான். இதுதான் முதல் உலகப் போருக்கான தொடக்கமாக கருதப்படுது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுன்றது மிக முக்கியமான ஆண்டு, அதை குறிப்பிட்டுருங்க. சரிங்களா? இப்ப இரண்டு நிகழ்வுகளை நம்ம உலக வரலாற்று நிகழ்வுகளை குறிச்சிருக்கோம். இந்த இரண்டு நிகழ்வுகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பால்கன் போர், அதாவது முதல் உலகப் போருக்கு காரணமான ஒரு போரே முதல் பால்கன் போர் தான். சரிங்களா? இந்த முதல் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த ரஷ்யா வந்து என்ன செய்யறாங்கன்னா முதல் உலகப் போர்ல இருந்து விலகிக்க நினைக்கிறாங்க. இந்த ரஷ்யா யாருக்கு ஆதரவாக போரிட்டு இருந்தாங்க அப்படின்னா செர்பியாவுக்கு ஆதரவாக போரிட்டு இருந்தாங்க. இந்த ரஷ்யால இந்த சார் மன்னர் இந்த போர்ல ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த ரஷ்ய மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா இந்த சார் மன்னருக்கு எதிராக போராடி அங்க என்ன செய்யறாங்க, ரஷ்ய புரட்சி ஏற்படுத்துறாங்க. அந்த ஆண்டு தான் மிக முக்கியமான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு எங்க இருக்கு? இது பதினஞ்சு. இந்த பெரிய கோடு பதினஞ்சுனா இது பதினாறு, இது பதினேழு. அப்ப நைன்டீன் செவன்டீன் என்னது, ரஷ்ய புரட்சி. சரிங்களா? Russian revolution. ஓகேயா? இப்ப இந்த மூன்று நிகழ்வுகளையும் நீங்க வரிசை கிரமமா நீங்க நினைவில் வைத்துக்கொள்ளலாம். சரிங்களா? இந்த ரஷ்ய புரட்சி நடந்து முடிஞ்ச அடுத்த ஆண்டே இந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் என்ன செய்யறாங்க, முடிவுக்கு கொண்டு வரப்படுது. சரிங்களா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல நம்ம எழுத என்ன குறிப்பிடணும், முதல் உலகப் போர் முடிவு, முதல் உலகப் போர் முடிவு.
இங்கிலீஷ்ல எப்படி எழுதலாம்? End of world war first அப்படின்னு குறிப்பிட்டுருங்க. சரிங்களா? இந்த முதல் உலகப் போர் முடிவுல இந்த நேச நாடுகள் அணியை சேர்ந்தவங்க வெற்றி பெற்றுறாங்க. அப்ப இந்த தோல்வியுற்ற நாடுகள் மேல அமைதி மாநாடு நடைபெறுது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல பாரிஸ் அமைதி மாநாடு நடைபெறுது. அப்படி இல்லைன்னா இந்த தோல்வியுற்ற நாடுகள் மேல அப்ப அமெரிக்க குடியரசுத் தலைவராக இருந்த உட்ரோ வில்சன் என்பவர் என்ன செய்யறாங்க, வெர்சைல்ஸ் உடன்படிக்கை அப்படின்ற ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்தி இந்த போருக்கு காரணமான இந்த ஜெர்மனி மேல பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. அதுதான் வெர்சைல்ஸ் உடன்படிக்கை. அப்ப நைன்டீன் நைன்டீனை பொறுத்தளவுல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதை பொறுத்தளவுல நீங்க என்ன எழுதலாம் அப்படின்னா பாரிஸ் அமைதி மாநாடு குறிப்பிடலாம். பாரிஸ் அமைதி மாநாடு அப்படின்ற நிகழ்வை நீங்க குறிப்பிடலாம். அப்படி இல்லாத பட்சத்துல வெர்சைல்ஸ் உடன்படிக்கை இப்படி கொள்ளலாம், வெர்சைல்ஸ் உடன்படிக்கை. சரிங்களா? இது இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்யலாம்? Paris peace conference, Paris peace conference அல்லது அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நடந்திருக்கு? வெர்சைல்ஸ் ட்ரெட்டி ஆஃப் வெர்சைல்ஸ் நடந்திருக்கு. வெர்சைல்ஸ் என்ன நடந்திருக்கு? ட்ரெட்டி ஆஃப் வெர்சைல்ஸ் நடந்திருக்கு. ட்ரெட்டி ஆஃப் வெர்சைல்ஸ். சரிங்களா? இந்த வெர்சைல்ஸை பொறுத்தளவுல டபுள் எல் வரும். டபுள் எல் போடாமல் எழுதிடுறாங்க சில பேர். ட்ரெட்டினா உடன்படிக்கை, வெர்சைல்ஸ்ன்றது வெர்சைல்ஸ் உடன்படிக்கை. சரிங்களா? அப்ப அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு முதல் உலகப் போர் முடிந்த பிறகு பாரிஸில் அமைதி மாநாடு நடைபெறுது. அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல குறிப்பிட்டிருங்க. அந்த அந்த பாரிஸ் அமைதி மாநாடு நடைபெற்ற ஆண்டு அந்த ஜெர்மனி மேல, அதாவது முதல் உலகப் போருக்கு காரணமான அந்த ஜெர்மனி இனிமேல் போர் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக என்ன செய்யறாங்க, வெர்சைல்ஸ் அப்படின்ற ஒரு உடன்படிக்கையை அமெரிக்க குடியரசுத் தலைவராக இருந்த உட்ரோ வில்சன் அப்படின்றவர் ஏற்படுத்தியிருப்பார். அந்த ரெண்டு நிகழ்வுல ஏதேனும் ஒன்று எழுதுங்க போதும். என்ன எழுதிக்கலாம்? பாரிஸ் பீஸ் கான்ஃபரன்ஸ் எழுதிட்டீங்கன்னா இதை ஒன்று மட்டும் எழுதுங்க, இதை விட்டுருங்க. சரிங்களா? சார் ரெண்டையுமே எழுதியிருக்கேன், அப்போ இந்த ஒரே ஆண்டுல ரெண்டு நிகழ்வு எழுதியிருக்கேன், அப்போ ரெண்டு நிகழ்வுகளுக்கு ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்களா சார் அப்படின்னா கிடையாது. சரிங்களா? அப்போ ஒரே ஆண்டுக்கு ஒரு ஒரு ஆண்டுக்கு ஒரு நிகழ்வு தான். சரிங்களா? ஒரே ஆண்டுல ரெண்டு நிகழ்வு எழுதி வச்சாலும் ஒரு மார்க் தான் கொடுக்க போறாங்க. சரிங்களா? அதனால நீங்க என்ன எழுதலாம், ஏதேனும் ஒன்றை மனப்பாடம் பண்ணிங்க. சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல என்ன நடக்குது அப்படின்னா பன்னாட்டு சங்கம் தோற்றுவிக்கப்படுது. இந்த முதல் உலகப் போர் நடைபெற்ற பிறகு இனிமேல் இது மாதிரி ஒரு போர் நடைபெறக்கூடாது என்பதற்காக பன்னாட்டு அளவுல ஒரு சங்கத்தை ஏற்படுத்துறாங்க. அந்த சங்கத்தின் அடிப்படையில எந்த நாடுகளும் போர் நடவடிக்கை ஈடுபடும் பொழுது எல்லா நாடுகளும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, அந்த நாடுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புக்கு பேர் தான் பன்னாட்டு சங்கம். அப்ப பன்னாட்டு சங்கம் அப்படின்ற ஒரு சங்கம் எப்ப ஏற்படுத்தப்பட்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்ப பன்னாட்டு சங்கம் தோற்றம் எந்த ஆண்டு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, நைன்டீன் டுவெண்ட்டி பன்னாட்டு சங்கம் தோற்றம். சரியா? இது இங்கிலீஷ் இது இங்கிலீஷ்ல எப்படி எழுதலாம்? Establishment of establishment of League of Conference, League of Conference. சரிங்களா? பன்னாட்டு சங்கம் தோற்றம் அப்படின்றத establishment of League of Conference அப்படின்றத நீங்க என்ன செய்யலாம், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதிடலாம். எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சரிங்களா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் உள்ள இடைவெளியில ஐந்து ஆண்டுகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், குறிப்பிட்டிருக்கோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் நீங்க கேட்கப்படும் பொழுது இந்த ஐந்து ஆண்டுகள், நம்ம ஆறு ஆண்டுகள் எழுதியிருக்கோம், ஏதேனும் ஐந்து எழுதினா போதும். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் கேட்டாலுமே இதே ஐந்துக்குள்ள நீங்க எழுதிடலாம். அடுத்து உலக வரலாற்றில் மிக முக்கியமான ஆண்டு என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன மிக முக்கியமான நிகழ்வு அப்படின்னா இத்தாலியின் சர்வாதிகாரியான முசோலினியை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஹிட்லருக்கு சமமான ஒரு மிக முக்கியமான ஒரு புரட்சியாளர். அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா அங்க இத்தாலியில மன்னரா இருக்கக்கூடியவர் மூன்றாம் விக்டர் இமானுவேல் அப்படின்றவர். அவரை எதிர்த்து அவர் என்ன செய்றாரு, இவரோட புகழ் அங்க ஓங்கி வளர்ந்தனால அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அணிவகுப்பை நடத்துறாரு. சரிங்களா? இப்ப தமிழ்நாட்டுல கூட அரசியல் தலைவர்கள் என்ன செய்றாங்க, அணிவகுப்பு நடத்துறாங்க. அப்ப அணிவகுப்பு நட அப்ப அந்த அணிவகுப்பு நடத்தப்படும் பொழுது அந்த தலைவரை பின்பற்றி பல மக்கள் குவிவாங்க. அப்ப அவரோட ஆதரவு அவருக்கு தெரிவிக்கப்படுது. சரிங்களா? இதெல்லாம் உலக வரலாற்றிலிருந்து தான் இது மாதிரியான நிகழ்வுகளை இப்ப இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் பின்பற்றுறாங்க. அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இத்தாலியின் சர்வாதிகாரியான முசோலினி என்ன செஞ்சார் அப்படின்னா மிகப்பெரிய அணிவகுப்பு நடத்தினார். இந்த அணிவகுப்புல கலந்து கொண்ட மக்களோட பேர் ஆதரவை பார்த்து அந்த இத்தாலியின் மன்னர் என்ன செஞ்சாரு, நீனே வந்து ஆட்சி செஞ்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி முசோலினியை அழைப்பு விடுத்தார். அந்த மிக முக்கியமான ஆண்டு தான் என்ன ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இது இருபது, இது இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு என்னது, முசோலினியின் ரோமாபுரி அணிவகுப்பு. முசோலினியின் ரோமாபுரி அணிவகுப்பு, ரோமம் ரோம் நகரை நோக்கி அணிவகுக்கிறார். அதான் ரோமாபுரி அணிவகுப்பு. சரிங்களா? இதை இங்கிலீஷ்ல எப்படி எழுதலாம்? Mussolini's march on Rome. Mussolini's march on Rome. சரிங்களா? இந்த அப்பாஸ்டபி, இதுக்கு பேர் என்னது? அப்பாஸ்டபி. முசோலினிஸ், முசோலினியுடைய அப்படின்னு அர்த்தம். அப்பாஸ்டபின்னு என்ன அர்த்தம்? உங்களுக்கு இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல சொல்லியிருப்பாங்க. முசோலினிஸ் மார்ச் ஆன் ரோம். மார்ச்னு என்னது? அணிவகுப்பு. நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம நம்மளோட நம்ம பள்ளியில மார்ச் ஃபாஸ்ட் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடத்துவாங்களே, மார்ச் ஃபாஸ்ட் என்னது? அணிவகுப்பு. சரியா? இப்போ இந்த முசோலினிய தொடர்ந்து அணிவகுப்பு நடத்துறாங்க. சரிங்களா? அதுக்கு தான் என்னது? முசோலினிஸ் மார்ச் ஆன் ரோம், முசோலினியின் ரோமாபுரி அணிவகுப்பு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இதன் அடிப்படையில இத்தாலியில ஆட்சியை கைப்பற்றாரு ஒரு சாதாரண வகுப்பு ஆசிரியராக இருந்தவர் தான் யாரு? முசோலினி. அப்ப எவ்வளவு மிக முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்றத நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளணும். சரிங்களா? அந்த நிகழ்வு எப்ப நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, நைன்டீன் டுவெண்ட்டி டூ. சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி போர்கள் அடிக்கடி நடைபெற்றுக்கிட்டே இருக்கனால மிகப்பெரிய வல்லரசுகள் கூட பொருளாதார சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. அமெரிக்க பஞ்சு அமெரிக்க பங்கு சந்தையிலேயே மிகப்பெரிய வீழ்ச்சியை செங்குத்து சரிவுல சந்திக்கிறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் தன்னோட பங்குகளை விற்கிறனால அமெரிக்காவில் கூட ஒரு துண்டு ரொட்டிக்கு கூட மிகப்பெரிய அளவுல காசு கொடுத்தா தான் அந்த ரொட்டியை வாங்க முடியும் அப்படின்ற நிலைமையெல்லாம் ஏற்பட்டுச்சான். அப்ப அந்த அளவுக்கு மிகப்பெரிய டிப்ரெஷன், அதாவது பெரும் மந்தம் ஏற்பட்டுச்சு. அந்த நிகழ்வு என்ன அப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைன். அப்ப அப்ப நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா பொருளாதார பெரும் மந்தம் நடந்துச்சு. பெரும் மந்தம் அப்படின்னா ஒரு சுணக்கம், அதாவது காசே இல்லாம, காசு இருந்தா கூட பொருளை வாங்க முடியாத நிலைமை. ஏன்னா அந்த கொரோனா பீரியட்ல கூட நீங்க பார்த்துருப்பீங்க, நம்மகிட்ட காசு இருக்கும் ஆனா பொருள் கிடைக்காது. அந்த மாதிரி நிலைமையில எதிர்காலத்துல கூட வரும். அதனாலதான் எல்லாரும் விவசாயம் செய்யணும் அப்படின்றத நம்ம நினைவில் வைத்துக்கொள்ளணும் இந்த நிகழ்வு மூலமாக. சரியா? அடுத்து அடுத்து வரக்கூடிய காலங்கள் எல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, எல்லார்ட்டையும் காசு இருக்கும், ஆனா எந்த பொருளுமே கிடைக்காது. சரிங்களா? அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பொருளாதார பெருமந்தம் நடைபெற்றுச்சு. பொருளாதார பொருளாதார பெருமந்தம். சரிங்களா? இது இங்கிலீஷ்ல எப்படி எழுதலாம்? கிரேட் டிப்ரெஷன். சரிங்களா? இந்த கிரேட் டிப்ரெஷன் பீரியட் எப்ப நடந்துச்சு அப்படின்னா நைன்டீன் டுவெண்ட்டி நைன். என்ன காரணம் அப்படின்னா பல ஆண்டுகளாக போர் நடைபெற்றனால வல்லரசுகளுக்கே காசு இல்லாத ஒரு நிலைமை. சரிங்களா? அதனால அமெரிக்க நாட்டில் நடைபெற்ற பொருளாதார சரிவு தான் உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு பொருளாதார பெருமந்தம், கிரேட் டிப்ரெஷன் நடைபெறுவதற்கு இட்டு சென்றது. சரிங்களா? அடுத்து மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு அடுத்து என்ன நடைபெறுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஹிட்லர் ஜெர்மனியின் சான்சலரா மாறுறார். சரிங்களா? எப்படி முசோலினி ரோமாபுரியில ஒரு அணிவகுப்பு மூலமாக இத்தாலிய ஆட்சியை கைப்பற்றாரோ அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல ஹிட்லர் வந்து ஜெர்மனியில மிகப்பெரிய ஒரு சான்சலரா மாறுறார். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணை பொறுத்தளவுல ஹிட்லர் ஜெர்மனியின் சான்சலராக பதவியேற்றல் அப்படின்ற நிகழ்வு இருக்கு. அது கூட பெரிய நிகழ்வா இருக்கிறனால விட்டுறலாம். சரிங்களா? அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. இதை பத்தியான வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். சீன புரட்சி. இந்த சீன புரட்சியை பொறுத்தளவுல மாசே துங் அப்படின்றவரை எப்படி நம்ம எளிமையா கூப்பிடலாம் அப்படின்னா மாவோ. இந்த மாசே துங் அப்படின்றவரை நம்ம மாவோ என்று அழைப்போம். சரிங்களா? இந்த சீன புரட்சியில மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம் யாருன்னா மாவோ தான். இவர் வந்து அங்க இருக்கக்கூடிய சாங்கே ஷேக் அப்படின்றவரை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு நீண்ட பயணத்தை நடைபெற்றார். எப்படி வந்து முசோலினி ஒரு மிகப்பெரிய ஒரு அணிவகுப்பு மூலமாக அங்க ஆட்சியை கைப்பற்றாரோ அதே போல சீனால ஒரு லட்சம் இராணுவ வீரர்கள், கம்யூனிஸ்ட் சேர்ந்த இராணுவ வீரர்களோட அணிவகுப்பை பார்த்து சாங்கே ஷேக்கு மிரண்டு போறார். சரிங்களா? அதை அந்த ஆதரவின் அடிப்படையில தான் அங்க வந்து என்ன செய்யறாரு மாவோ அந்த சீனாவில் மிகப்பெரிய ஒரு தலைவராக உருமாறுகிறார். அந்த நிகழ்வு எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இது முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு. இதுக்கு என்ன பண்ணணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு நீண்ட பயணம். யாரோட நீண்ட பயணம்? அங்க புக்கில் கூட என்ன செஞ்சிருக்காங்க, நீண்ட பயணம்னு தான் குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம என்ன போடுறோம் அப்படின்னா மாவோவின் நீண்ட பயணம், மாவோவின் நீண்ட பயணம் அப்படின்னு தான் குறிப்பிடணும். புக்கில் வெறும் நீண்ட பயணம்னு மட்டும் போட்டிருக்காங்க. நீங்க மாவோவின் நீண்ட பயணம்னே போடுங்க. யாரோட நீண்ட பயணம் தெரியும்ல, சரிங்களா? Mao, Mao's long march, long march. சரிங்களா? மார்ச்னாலும் பயணம் தான். மார்ச் ஃபாஸ்ட், இதை நினைவில் வைத்துக்கலாம். ஏன்னா இங்கேயும் ஒரு மார்ச் வருது. எங்க வருது? முசோலினி மார்ச் ஆன் ரோம். சரிங்களா? மார்ச்னா அணிவகுப்பு. சரிங்களா? இப்போ அணிவகுப்பு நடத்துறது இப்போ ஃபேஷனாக போச்சு. சரிங்களா? இந்த மாதிரி உலக நிகழ்வுகளில் இருந்து தான் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கற்றுக்கிட்டு அவங்களும் என்ன செய்கிறாங்க, தன்னோட வலிமையை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக அணிவகுப்புலாம் நடத்துகிறாங்க. சரிங்களா? இதெல்லாம் மாவோவின் நீண்ட பயணம். சரிங்களா? இதுவும் இந்த இங்கே அப்பாஸ்டபி போட்டு எழுதணும். மாவோஸ், மா போட்டு ஓ போட்டு அப்பாஸ்டபி எஸ் போட்டீங்கன்னா மாவோவுடைய நீண்ட பயணம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு அடுத்து மிக முக்கியமான ஒரு ஆண்டு என்ன அப்படின்னா இரண்டாம் உலகப் போர் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ எந்த ஆண்டு? Nineteen thirty nine. Nineteen thirty நைன்ல இரண்டாம் உலகப் போர் தொடக்கம். இரண்டாம் உலகப் போர் தொடக்கம்.
சரிங்களா? இந்த நிகழ்வுக்கு முன்னால கூட மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இரண்டாம் உலகப் போருக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டுல மியூனிச் உடன்படிக்கை, ட்ரெட்டி ஆஃப் மியூனிச் அப்படின்ற ஒரு உடன்படிக்கை நடந்துச்சு. அதை கூட நீங்க விட்டுடலாம். ஏன்னா இந்த மியூனிச் உடன்படிக்கை மூலமாக ஹிட்லர் வந்து என்ன செய்யறாரு, த பல நாடுகள் ஹிட்லர் வந்து பல நாடுகளை கைப்பற்றும் பொழுது கூட இந்த மியூனிச் உடன்படிக்கை மூலமாக அவர் பல நாடுகளை கைப்பற்றும் போது எந்த நாடுகளுமே அவரை எதிர்ப்பு தெரிவிக்காம இருந்தாங்க. எப்ப வந்து ஹிட்லர் வந்து போலந்தையும் அடிச்சு அந்த நாட்டை கைப்பற்றும் பொழுதுதான் என்ன செய்யறாங்க, ரஷ்யா, இங்கிலாந்து போன்ற நாடுகள்லாம் ஹிட்லருக்கு எதிராக போர் தொடுக்கிறாங்க. அந்த நைன்டீன் தேர்ட்டி நைன் தான் இரண்டாம் உலகப் போர் தொடக்கம். இந்த இரண்டாம் உலகப் போர் பற்றியான ஒரு வீடியோ, தெளிவான வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அந்த சேனல் அந்த வீடியோவில் லிங்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில், அதாவது உலக வரலாற்று நிகழ்வுகளை பொறுத்தளவில் எல்லா பாடத்துக்கான வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். தெளிவாக இருக்கும். சரிங்களா? காரண காரியத்தோட எல்லோரும் எளிமையாக புரிந்து கொள்ளும் அளவில் இருக்கும். அதனால் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நிகழ்வுல ஃபுல்லாகவே நீங்கள் எளிமையாக மனப்பாடம் பண்ணிடலாம். சரிங்களா? அப்போ நைன்டீன் தேர்ட்டி நைனை பொறுத்தளவில் இரண்டாம் உலகப் போர் தொடக்கம், outbreak of world war second. சரிங்களா? அடுத்து நைன்டீன் தேர்ட்டி நைன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஒன் அல்லது நைன்டீன் ஃபார்ட்டி போடுங்க. நைன்டீன் ஃபார்ட்டியில் மிக முக்கியமான நிகழ்வு என்ன அப்படின்னா பிரிட்டன் போர். ஜெர்மனி வந்து பிரிட்டனோட பிரிட்டனில் போய் யாராவது தாக்க முடியுமா? உலகிலேயே மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக இந்த உலகவே ஆட்டு வைத்த ஒரு நாடு பிரிட்டன். இந்த பிரிட்டனோட இடங்கள்ல எல்லாம் ஜெர்மனி போய் என்ன செய்யுது, வான்வழி தாக்குதல் நடத்தி பல குண்டுகளை போடுது. அதான் உலக வரலாற்றிலேயே மிக முக்கியமான ஒரு ஆண்டு நைன்டீன் ஃபார்ட்டி. அதை மறந்துடக்கூடாது. நான் கூட ஃபார்ட்டி ஒன் போயிட்டேன். நைன்டீன் நைன்டீன் ஃபார்ட்டின்றது மிக முக்கியமான நிகழ்வு. ஜெர்மனி வந்து பிரிட்டனை காலி பண்ணுறதுக்காக பிரிட்டனோட நகரங்கள் எல்லாம் குண்டை போடுறாங்க. அந்த பிரிட்டன் வார்ன்றது நைன்டீன் ஃபார்ட்டி. சரிங்களா? பிரிட்டன் ஃபோர், இது எழுதிருங்க, பிரிட்டன் வார், பிரிட்டன் வார். சரிங்களா? அடுத்து நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல பேர்ல் ஹார்பர் இன்சிடென்ட், அதாவது முத்து துறைமுக நிகழ்வு நடக்குது. ஏன்னா இந்த இந்த ஜெர்மனியோட கூட்டு சேர்ந்த இந்த ஜப்பான் நாடு அமெரிக்காவோட மிக முக்கியமான துறைமுகமான முத்து துறைமுகத்தில் இருக்கக்கூடிய வணிக கப்பல்களை எல்லாம் என்ன செய்யறாங்க, குண்டை போடுறாங்க. ஜப்பான் வந்து எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம அமெரிக்காவே தாக்குறாங்க. குட்டியூண்டு நாடு ஜப்பான், அது அமெரிக்காவோட முத்து துறைமுகத்தை தாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு மிக முக்கியமான நிகழ்வு இல்லையா? அந்த நிகழ்வு தான் என்னது, nineteen forty one. Nineteen forty one இது ஃபார்ட்டி, இது ஃபார்ட்டி ஒன். என்னது, முத்து துறைமுக நிகழ்வு.
பேர்ல் பேர்ல்னா அது முத்து, Pearl Harbor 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 H silent, Harbor incident. சரிங்களா? இது மிக முக்கியமான ஒரு சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல முத்து துறைமுக நிகழ்வு நடைபெறுது, பேர்ல் ஹார்பர் இன்சிடென்ட். சரிங்களா? அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூல ஸ்டாலின் கிரேட் அப்படின்ற இடத்தை கைப்பற்றுவதற்காக ஜெர்மனியின் சர்வாதிகாரியான ஹிட்லர் பெரிய முயற்சி எடுக்கிறார். ஏன்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை தோற்கடிப்பதற்காக அவர் பேர்லேயே உள்ள இடம் தான் அது ஸ்டாலின் கிரேடு என்ற இடம். அந்த இடத்தை கைப்பற்றுவதற்காக ஜெர்மனி மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்த போர் தான் என்னது, ஸ்டாலின் கிரேட் போர். அது எந்த ஆண்டு? Nineteen forty two. ஆனால் இதுல மிகப்பெரிய தோல்வி யாருக்கு ஏற்படுது? ஹிட்லருக்கு ஏற்படுது. இந்த ஸ்டாலின் கிரேட் போர் தான் ஜெர்மனி தோற்பதற்கு காரணமான ஒரு போர். சரிங்களா? ஏன்னா பிரிட்டனோட அங்கே சண்டையிட்டு அவரால் வெற்றி பெற முடியாதனால ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் கிரேட் என்ற இடத்தை கைப்பற்றுவதற்கான பெரும் முயற்சியில் அவர் தோல்வித்து போறார். அந்த நைன்டீன் ஃபார்ட்டி டூ அது கூட விட்டுருங்க. ஏன்னா அது அதுக்கடுத்து என்ன செய்யுது, இது நமக்கு இடைவெளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் உள்ள இடைவெளியில ஐந்து நிகழ்வுகள் போதும். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து போடுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இரண்டாம் உலகப் போர் முடிவடையுது. அதுக்கு முன்னால ஒரு நிகழ்வு என்னது, நைன்டீன் ஃபார்ட்டி டூல ஸ்டாலின் கிரேட் போர், அதுவும் போடலாம். இது உங்களுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் ஸ்டாலின் கிரேட் போர் அப்படின்றதையும் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யலாம், இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல என்ன நடக்குது, இரண்டாம் உலகப் போர் முடிவு. இரண்டாம் உலகப் போர் முடிவு, end of world war second. சரிங்களா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு வரைக்கும் உள்ள இடைவெளியில் ஐந்து நிகழ்வுகள் வந்துருச்சு. சப்போஸ் இன்னொரு நிகழ்வை நீங்கள் குறிப்பிட்டு நீங்கள் படிச்சுக்கணும் அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூ போட்டுருங்க. Nineteen forty two Stalingrad போர், ஸ்டாலின் கிரேட் போர். சரிங்களா? ஸ்டாலின் கிரேட் வார். சரிங்களா? இப்போ நம்ம ஐந்துக்கு ஒரு நிகழ்வு கூடவே படிச்சிருக்கோம். அப்போ பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு வரைக்கும் உள்ள நிகழ்வுல ஐந்து வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் உள்ள இடைவெளியில ஐந்து வந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் உள்ள இடைவெளியிலையும் ஐந்து நிகழ்வுகள் நமக்கு மனப்பாடமாக தெரியும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் உள்ள இடைவெளியில நம்ம ஆறு நிகழ்வுகளே படிச்சிருக்கோம். சரிங்களா? இது போதும். சரிங்களா? அப் அப்போ இந்த உலக வரலாற்று நிகழ்வுகளின் அடிப்படையில் இடங்களை குறிப்பிடும் பொழுது எளிமையாக என்ன செஞ்சிடலாம், ஐந்து மதிப்பெண்களை சுலபமாக எடுத்துடலாம். சரிங்களா?
இப்போ உலக வரலாற்று நிகழ்வுகளின் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டையும் மீண்டும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணிட்டு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், முடிச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு முதல் பால்கன் போர், ஃபர்ஸ்ட் பால்கன் வார், மிக முக்கியமான ஆண்டு. ஏன்னா ஒட்டமான் பேரரசு அப்படின்ற ஒரு பேரரசு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கான ஒரு காலகட்டத்தில் அங்கே அந்த ஒட்டமான் பேரரசின் கீழ் இருக்கக்கூடிய நாடுகள் என்ன செய்கிறாங்க, அதை எதிர்த்து சுதந்திரத்துக்கான போராட்டம் நடத்துகிறாங்க. அதுதான் அது முதல் பால்கன் போர். இந்த பால்கன் போர் போர் தான் முதல் உலகப் போருக்கு காரணமான ஒரு போராக அமையுது. சரிங்களா? இந்த முதல் உலகப் போருக்கான காரணங்கள் அப்படின்ற கேள்வி கேட்கும் போது நீங்க என்ன செய்வாங்க, பால்கன் போர் அப்படின்றதும் ஒரு காரணமாக குறிப்பிடுவாங்க. அதனால முதல் பால்கன் போர் முதல் உலகப் போருக்கு காரணமான ஒரு போர். அது எந்த ஆண்டு? நைன்டீன் டுவெல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு. நினைவில் வைத்துக்கொள்ளுங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் உலகப் போர் தொடக்கம், outbreak of world war first. அதுக்கப்புறம் இந்த வேர்ல்டு வார் நடந்துகிட்டு இருக்கும் போதே ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த சார் மன்னருக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி ரஷ்யாவில் புரட்சி ஏற்பட்டு அங்கே என்ன செய்கிறாங்க, லெனின் தலைமையில மிகப்பெரிய ஒரு கம்யூனிஸ்ட ஆட்சி அமைக்கிறாங்க. அதுதான் அது ரஷ்ய புரட்சி. இந்த ரஷ்ய புரட்சிக்கான தெளிவான காரணங்களை நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப தெளிவான வீடியோவாக இருக்கும். ஏன்னா முதல் உலகப் போரின் முடிவில் ஏற்பட்ட அந்த ரஷ்ய புரட்சி மிக முக்கியமான ஒரு புரட்சி. அதோட காணொலியோட லிங்க்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்க. சரிங்களா? அடுத்து முதல் உலகப் போர் முடிவு ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அடுத்து நைன்டீன் நைன்டீன்ல பாரிஸ் அமைதி மாநாடு நடைபெற்றது. அதே ஆண்டுல வெர்சைல்ஸ் உடன்படிக்கை நடைபெறுது. இந்த இரண்டில் இந்த இரண்டில் ஏதேனும் ஒன்றை நீங்க குறிப்பிட்டா போதும். சரிங்களா? இந்த பாரிஸ் அமைதி மாநாடு, வெர்சைல்ஸ் உடன்படிக்கை இரண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது நைன்டீன் நைன்டீன் நடைபெறுது. அடுத்து மிக முக்கியமான ஆண்டு நைன்டீன் டுவெண்ட்டியில பன்னாட்டு சங்கம் தோற்றம், establishment of League of Conference நடைபெறுது. அடுத்து மிக முக்கியமான ஆண்டு நைன்டீன் டுவெண்ட்டி டூல முசோலினி ரோமாபுரி அணிவகுப்பு, அது மிக முக்கியமான ஆண்டு. அடுத்து நைன்டீன் டுவெண்ட்டி நைன்ல கிரேட் டிப்ரெஷன், பொருளாதார பெருமந்தம் நடைபெற்று இந்த உலகத்தில் பொருளாதார பெருமந்தம் நடைபெற்ற ஒரு ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மாவோவின் நீண்ட பயணம், மாவோஸ் லாங் மார்ச் நடைபெறுது. அடுத்து நைன்டீன் தேர்ட்டி நைன்ல இரண்டாம் உலகப் போர் தொடக்கம், outbreak of world war second. அடுத்து நைன்டீன் ஃபார்ட்டியில் பிரிட்டன் போர், காரணம் சொல்லிட்டேன், இதோட காரணமும் தெளிவாக சொல்லிட்டேன். நைன்டீன் ஃபார்ட்டியில் பிரிட்டன் போர். அடுத்து மிக முக்கியமான ஆண்டு நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல முத்து துறைமுக நிகழ்வு, பேர்ல் ஹார்பர் இன்சிடென்ட் நடைபெறுது. நைன்டீன் ஃபார்ட்டி டூவில் ஸ்டாலின் கிரேட் போர் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான போர் நடைபெறுது. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இரண்டாம் உலகப் போர் முடிவடையுது. அப்போ இந்த உலக வரலாற்று நிகழ்வுகளை பொறுத்தளவில் ஐந்து இடங்களை காலக்கோட்டில் தெளிவாக குறிச்சிடலாமா? குறிச்சிருவீங்களா? ஐந்து மதிப்பெண்களை சுலபமாக எடுத்துருவீங்களா?
அப்ப நாற்பத்தி ஓராவது வினாவாக கேட்கப்படக்கூடிய காலக்கோடு வரைதலில் உலக வரலாற்று நிகழ்வுகளிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் எப்படி சுலபமா எடுப்பதற்கான தெளிவான விளக்கத்தை இந்த காணொலி உங்களுக்கு கொடுத்துருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்து ஒரு சிறப்பான காணொலியில உங்களை எல்லாம் மீட் பண்றேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.